காவிரி பாசன மாவட்டங்களுக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேட்டூர் அணையிலிருந்து முதற்கட்டமாக பாசனத்திற்கு மூன்றாயிரம் கன அடி நீர் திறப்பு - படிப்படியாக பனிரெண்டாயிரம் கன அடியாக உயர்த்தப்படும் என அறிவிப்பு. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு - ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குறித்து சமூக வலைதளங்களில் தெரிவித்த கருத்துகளுக்கு வருந்துவதாக எலான் மஸ்க் அறிவிப்பு. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் தொன்னூறு டிகிரி வளைவில் கட்டப்பட்டுள்ள தொடர்வண்டி மேம்பாலம் விபத்து நிகழும் ஆபத்துள்ளதாக ஊர்தி ஓட்டிகள் அச்சம். சென்னையில் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்க பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கியது மாநகராட்சி நிர்வாகம். பெங்களூரு ஐபிஎல் அணியை விலைக்கு வாங்க உள்ளதாக வெளியான தகவலுக்கு கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் மறுப்பு. பிரான்சில் பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்படும் என அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் அறிவிப்பு. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான நேர கணக்கு தொடக்கம்.